நமதுரிமை காக்கும் கட்சி எப்போது தேர்தலில் பங்கேற்கும்?
நாங்களும் ஒரு அரசியல் கட்சி தான். நீங்கள் எப்போ தேர்தல் நிற்க போறீங்கன்ற கேள்வி எனக்கு புரியுது. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ இன்னும் எங்களுக்கு அங்கீகாரம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையத்திடமிருந்து வரல. எங்களுக்கும் வரல, விஜய் அவர்களுக்கும் வரல. அது விரைவில் வரும்னு எதிர்பார்க்குறோம். எந்த நேரத்துலையும் வரும்ன்ற மாதிரி தான் சூழல் இருக்குது. இப்போ கூட ஏன் வரலன்னா, அகில இந்திய ரீதியில் நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் 4 வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதுக்கு அப்புறம் தான் அந்த ரிசல்ட்டே வரும். அது வந்த உடனே இம்மீடியட்டாக எங்களுக்கு ஒரு கிடைக்க, எங்களுடைய அங்கீகாரம் கிடைக்க மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. அது வந்த உடனே எடுத்த உடனே காலேஜுக்கு போகிறது எவ்வளோ தவறோ, அதே போல் எம்எல்ஏ எலெக்ஷன் போகிறது, பாராளுமன்ற எலெக்ஷன் போகிறதுன்றதெல்லாம் இல்லாமல் அடிப்படையிலிருந்து, அடிமட்டத்திலிருந்து, வார்டு மெம்பர்லேருந்து, கவுன்சிலர்லேருந்து, சேர்மன் எலெக்ஷன்லேருந்து உள்ளாட்சி தேர்தலில் எங்களுடைய தேர்தல் அரசு துவங்கும். அதிமுக திமுக மாற்றப்பட வேண்டும் தமிழகத்தில் என்பதில் யாருக்கும் இருவேறு கருத்து இல்லை. ஆனால் இருந்தாலும் அவர்களை யாரும் எதிர்த்தவங்க எதிர்கொண்டு வெற்றி பெறலை. அதற்கு ஒரே காரணம் கட்டமைப்பு இல்லாத ஒரு நிலை. அப்படி இருக்கும்போது நாங்களும் கட்டமைப்பு இல்லாமல் போய் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண. அதனால மிகப்பெரிய அளவில் நாங்கள் கட்டமைப்பை நிறுவிக் கொண்டிருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் அனைத்து கிராமத்திலும் வார்டு மெம்பர் உட்பட பூத் கமிட்டி அளவுக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கும் பணியை செய்து கொண்டிருக்கும். கடந்த 15 ஆண்டு காலமாக ஒரு இயக்கமாக, மனித உரிமை இயக்கமாக, தடை செய்த பிறகு மனித சங்கிலி இயக்கமாக, தற்போது வாக்கு அரசியலை எதிர்நோக்கி, தேர்தல் அரசியலை எதிர்நோக்கி ஒரு கட்சியாக களம் காண இருக்கின்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு ரொம்ப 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 முக்கியம். அந்த கட்டமைப்புக்கு முக்கியத்துவம் தந்ததனால் ஏறத்தாழ 10-15 ஆண்டு காலம் எங்களுடைய காலம் அதிலே போச்சு. இப்போ கட்டமைப்பு மிகப்பெரிய அளவில் வளர்த்திருக்கோம். இந்த கட்டமைப்பை கொண்டு உள்ளாட்சி தேர்தலிலிருந்து எங்களுடைய தேர்தல் அரசியல் ஆரம்பிக்கும் என்பதுதான் எங்களுடைய திட்டம், எங்களுடைய நிலைப்பாடு. வணக்கம்.